இந்த பையன் உறைஞ்சு போன லேக் மேல நடந்து போய் அங்க இருக்க பால் எடுக்கிறான். அந்த லேக் முழுசா உறைஞ்சு போகாம இருந்தனால இவன் வெயிட் தாங்காம உடஞ்சு தண்ணிக்குள்ள போயிடுறான். இவனால சுத்தமா நீச்சல் அடிக்க முடியல. ஸ்கூலோட லைப்ரரி யோசிச்சு பாக்குறான். பார்த்தா அடுத்த செகண்ட் ஸ்கூலோட லைப்ரரியில இருக்கான். என்ன நடந்துச்சுன்னு அவனுக்கு புரியாது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறான். அங்க அவனோட அப்பா சரக்கு அடிச்சு வந்து இவனை அடிக்கிறதுக்காக வர்றாரு. அவனோட அப்பா கதவு திறந்துட்டு வந்து பார்க்கும்போது அவன் அங்க இருக்க மாட்டான். பார்த்தா மறுபடியும் அந்த லைப்ரரிக்கு போயிருப்பான். அந்த இடத்துல இருந்து பெட்ரூமை யோசிச்சு பார்க்கும்போது மறுபடியும் அவனோட பெட்ரூமுக்கே வந்துடுறான். அப்போதான் அவனுக்கு டெலபோர்டேஷன் பவர் வந்திருக்குன்னு அவனுக்கு தெரியும். அடுத்த நாள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்ட டெலபோர்ட் ஆகலான்னு அந்த மரத்தை யோசிச்சு பார்க்கறான். உடனே மரத்துல பயங்கரமா மோதி அதே இடத்துல விழுந்துடுறான். இவன் புக் எடுத்து படிச்சுட்டு இருக்கும்போது அதுல ஒரு பிளேஸ் வரும். அவன் சின்ன வயசுல ஆல்ரெடி அங்க போயிருப்பான். அதை நினைச்சு பார்த்த உடனே அந்த இடத்துக்கு டெலபோர்ட் ஆயிடுறான். அந்த பில்டிங்கோட டாப்ல வந்து விழுகிறான். அவனால இந்த உலகத்துல எந்த இடத்துக்கு வேணா டெலபோர்ட் ஆக முடியுது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் பேங்க்குக்கு போறான். அப்ப அவனுக்கு ஒரு பயங்கரமான ஐடியா மாட்டியிருக்கும். பேங்க்ல வேலை செய்யற ஒரு ஆள்கிட்ட எங்க ரெஸ்ட் ரூம் போகணும்னு கேட்கறான். அந்த ஆளு இவனை கூட்டிட்டு போறான். போறப்பயே அந்த லாக்கரை நல்லா பார்த்து வச்சுட்டு அவன் கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிறான். கண்ணை மூடிட்டு அந்த லாக்கரை நினைச்சு பார்க்கறான். அடுத்த செகண்டே லாக்கருக்குள்ள இருக்கான்.